சவுதி அரேபியாவில் இன்று ஞாயிற்றுக்கிழமை ரமலான் மாத பிறையை பார்க்குமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ள நிலையில் இன்று பிறை தென்பட்டதாக தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இதனால் இன்று சஃபான் மாதத்தின் கடைசி நாள் என்றும் நாளை மார்ச் 11ஆம் தேதி திங்கட்கிழமை ரமலான் மாதத்தின் முதல் நாளாக இருக்கும் என சவுதி அரேபியாவின் பிறை பார்க்கும் கமிட்டி தெரிவித்துள்ளது. பொதுவாக இஸ்லாமிய மாதங்கள் 29 அல்லது 30 நாட்கள் நீடிக்கும். ரமலான் இஸ்லாமிய நாட்காட்டியில் 9வது மாதமாகும். இருப்பினும் இது பிறை பார்ப்பதன் அடிப்படையிலே உறுதி செய்யப்படும். அமீரகம் உட்பட வளைகுடா நாடுகள் சவுதி அரேபியாவை பின்பற்றும் என்பதால் அமீரகம், குவைத், கத்தார், பஹ்ரைன் ஆகிய நாடுகளும் நாளை ரமலான் முதல் நாளாக விரைவில் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.